இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்க தானே, இவர் வந்து பிரித்தானிய அரச குடும்பத்தினுடைய ஒரு இளவரசர். இளவரசர்னு சொன்னால் நேற்று வரைக்கும் தான் இளவரசர், இன்றைக்கு வந்து அவர் ஒரு சாதாரண மனிதன். நேற்று வரைக்கும் மாட மாளிகை, கூட கோபுரம், செல்வச் செழிப்புன்னு சொல்லி வேறொரு வாழ்க்கை ஒன்று வாழ்ந்தவர், வேறொரு உலகத்தில் வாழ்ந்தவர் இண்டையிலிருந்து நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறார். நாங்கள் எப்படி சாதாரணமாக இந்த யூகேல வாழ்கிறோமோ அதே மாதிரி எங்களை போல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதராக மாறி இருக்கிறார் இவர். இவருடைய பேர் தான் அன்ட்ரூ. இன்றைக்கு நாங்கள் சொல்லும்போது அன்ட்ரூ என்று சொல்லுவோம். நேற்று வரைக்கும் நாங்கள் சொல்லியிருக்கணும் பிரின்ஸ் அன்ட்ரூ என்று சொல்லி, இளவரசர் அன்ட்ரூ என்று சொல்லி. என்ன நடந்தது இவருக்கு? இவருடைய வாழ்க்கை ஏன் இப்படி போனது? 65 வருஷங்கள் அரச குடும்பத்தில் பிறந்து செல்வ செழிப்பாக வாழ்ந்து, அந்த சொல்லுவோம் தானே பிறக்கைக்குள்ளே வந்து சில்வர் ஸ்பூன் கையோட பிறக்கிறேன்னு சொல்லி, அதே மாதிரி சில்வர் ஸ்பூன் கையோட பிறந்து 65 வருடங்கள் இளவரசராக இருந்தவர் இப்ப நடுத்தெருவுக்கு வந்துக்காருன்னு சொன்னா என்ன காரணம்? அது சம்பந்தமாக தான் விரிவா விளக்கமாக ஒரு கதை மாதிரி பார்க்க போறோம். ஒரு கதையா நான் இதை சொல்றேன். இந்த கதையை வந்து நீங்க வடிவா கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கடைசியில சொல்லுங்க. தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குயின் எலிசபெத் எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவாக்கு வந்து 4 பிள்ளைகள். 4 பிள்ளைகளை வந்து மூத்தவர் தான் இப்போதைய அரசர் சார்ல்ஸ் மூத்தவர். ரெண்டாவது வந்து பிரின்சஸ் ஆன். அவ பற்றியும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். கிட்டடியில் கூட ஒரு குதிரை பயிற்சியில் ஈடுபட மிகச்சிறந்த ஒரு குதிரை வீராங்கனை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கிட்டடியில் கூட குதிரையில் பயணம் போய்கொண்டு கேட்கல, பயிற்சியில் போய்கொண்டு கேட்கல, கீழே தவறி விழுந்து ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்ட ஒரு சம்பவம் அவருக்கு நடந்தது, பிரின்சஸ் ஆன். அடுத்தது மூன்றாவது ஆறுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரின்ஸ் ஆண்ட்ரூ. நாலாவது ஆளாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரின்ஸ் எட்வர்ட். இன்றைக்கு இந்த கதையில வந்து நாங்கள் யாரை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால் குயின் எலிசபெத் அவர்களுடைய மூன்றாவது பிள்ளை இளவரசர் அன்ட்ரூ. நேற்று வரைக்கும் இளவரசர், இன்றைக்கு சாதாரண மனிதர். இவருக்கு என்னதான் நடந்தது? ஏன் இவருடைய இளவரசர் பட்டம் வந்து பறிக்கப்பட்டது? ஏன் இவர் வந்து நடுத்தருவுக்கு அனுப்பப்பட்டிருக்கார்? இவர் வந்து உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரச குடும்பத்துக்கு வந்து இந்த யூகேல வந்து எத்தனை மாளிகைகள் இருக்குது. பக்கிங்கம் பேலஸ்ல இருந்து வின்சர் காசில் இருந்து எல்லா இடமும் பெரிய பெரிய மாளிகைகள் இருக்குது. தனியாக யூகேல மட்டுமில்லாமல் உலகத்தின் பல பகுதிகளில் வந்து சொத்துக்கள் இருக்குது. எத்தனையோ கோட்டைகள், பெரிய பெரிய பண்ணைகள், வியாபாரங்கள் என்று சொல்லி ஒரு செல்வ செழிப்பு மிக்க இந்த உலகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அரச குடும்பம் என்று சொன்னா, இப்ப இந்த உலகத்துல எத்தனையோ நாடுகள்ல இப்பவும் அரச குடும்பங்கள் இருக்குது. ஆனா இருக்கிற இடமே தெரியாம இருக்கணும். ஆனா பிரித்தானிய அரச குடும்பம் என்று சொன்னா தெரியாத ஆட்கள் இருக்காது இந்த உலகத்துல. அப்படிப்பட்ட ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்துல இளவரசர் பட்டமாக இருந்த இவருக்கு வந்து என்னதான் நடந்தது என்று சொன்னா, ஆரம்பத்திலிருந்தே சொல்றேன். 2001ஆம் ஆண்டு இவருக்கு வந்து ஒரு பொறுப்பு ஒன்று கொடுக்கப்படுது. என்ன பொறுப்புன்னு சொன்னா, பிரித்தானியாவினுடைய சர்வதேச வர்த்தகத்துக்கான ஒரு தூதுவர். அப்ப இவருடைய வேலை என்ன? எல்லா நாடுகளுக்கும் போகணும். அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், பிஸ்னஸ் மேக்னெட்ஸ் எல்லாரையும் சந்திச்சு அப்படி போன இடம் தான் வந்து அமெரிக்கா. ஏன்னு சொன்னா உலகத்திலேயே அமெரிக்கால தானே அதிக அளவு பணக்காரர்கள் இருக்கணும். சரி என்று இவர் அமெரிக்காவுக்கு அனுப்பினா இவர் அமெரிக்காவுக்கு போறார். அங்க போயிட்டு நிறைய பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை சந்திச்சு கதைச்சு பிரித்தானியாவோட ஒப்பந்தங்கள் எல்லாம் போடி வைக்கிறார். அப்படி இவர் போய் சந்திச்ச கோடீஸ்வரர்கள்ல, அமெரிக்க கோடீஸ்வரர்கள்ல மிக முக்கியமான ஒரு ஆள் தான் ஜெஃப்ரி எப்ஸ்டைன். ஜெஃப்ரி எப்ஸ்டைன். சரி என்று அவரோட சந்திச்சு கதைச்சு அவரோட வியாபார ஒப்பந்தங்கள் எல்லாம் போட்டு அதோட முடிச்சிருந்தா பரவாயில்லை. அவரோட வந்து அதையும் தாண்டி பழக ஆரம்பிச்சார் இளவரசர். இதுல எப்ஸ்டைன்ல வந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அவர் வந்து பெரிய கோடீஸ்வரர், பெரிய பிசினஸ் மேக்னட், அது வேற பிரச்சனை. ஆனா அவருக்குன்ற ஒரு வீக்னஸ் ஒன்று இருக்குது. என்ன வீக்னஸ் சொன்னா நீங்களே கண்டுபிடிக்க முடியும். பெண்கள் சம்பந்தப்பட்ட வீக்னஸ். பலவிதமான பெண்களோட பழகிறது, தான் தன்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு போயிட்டு ஒவ்வொரு தீவு தீவா போறது. அவருக்கு வந்து கரீபியன் கடல்ல வந்து சொந்தமா தீவே இருக்காம். அது மட்டும் இல்லாமல் இங்க லண்டன்ல வீடு இருக்காம். வேற வேற பெரிய பெரிய கோடீஸ்வரர்னு சொன்னா உலகத்துல நிறைய இடங்கள்ல பங்களாக்கள் எல்லாம் வேண்டி வச்சிருப்பேன் தானே. எல்லா பங்களாக்களுக்கும் தானும் போறது, தன்னுடைய நண்பர்களையும் கூட்டிக் கொண்டு போறது, கூடவே வந்து சில பல பெண்களையும் வந்து கூட்டிக் கொண்டு போறது. அப்ப அந்த ஒரு வலைக்குள்ள, அந்த ஒரு பழக்கத்துக்குள்ள இவர் போய் சிக்கிப்படுறார் பிரின்ஸ் ஆண்ட்ரூ. அரச குடும்பத்துல பிறந்தா நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குன்னு. எந்த அளவுக்கு செல்வ செழிப்பு வசதிகள் எல்லாம் இருக்கோ அது ஒரு பக்கம், அதே நேரம் கட்டுப்பாடுகளும் இருக்குது. ஒரு இளவரசராக இருந்து கொண்டு கண்டபடி கண்ட கண்ட ஆக்களோட எல்லாம் பழக முடியாது. ஆனா இவர் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு அங்க போயிட்டு எப்ஸ்டைனோட நல்லா பழக ஆரம்பிக்கிறார். எப்ஸ்டைன் என்ன செய்யறாருன்னு சொன்னா இவருக்கு என்று சொல்லி சில பல பெண்களை வந்து அனுப்பி வைக்கிறார். பிறகு அந்த பெண்களோட பழகிறது, பார்ட்டிக்கு போறது, அப்புறம் அவர்களை வந்து இங்கே யூகேக்கு கூட்டி கொண்டு வர்றது, லண்டன்ல தங்க வைக்கிறது என்று சொல்லி இப்படியே மாறி மாறி போய் கொண்டிருக்கணும். உங்களுக்கு தரப்பட்ட வேலை என்ன? நீங்க நாடு நாடா போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிசினஸ் மேனை சந்திச்சு வர்த்தக உறவுகளை ஏற்படுத்த சொன்னா நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எனவே அப்பயே வந்து பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிட்டுது. அது மட்டும் இல்லாமல் லிபியாவுக்கு போயிட்டு ஒரு கட்டத்தில் அப்ப கடாஃபி இருந்தவர் தானே, கடாஃபியோட போயிட்டு நல்ல விதமா பழகி கடாஃபின்ற மகனோட பழக ஆரம்பிச்சு அது பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி ஒரு மாதிரி அந்த கதை அப்படியே மூடி மறைச்சாச்சு. அந்த கதையை மூடி மறைச்சாச்சு. ஆனா இந்த கதையை வந்து மூடி மறைக்க முடியல. இப்படி இருக்கும்போது 2008ஆம் ஆண்டு எப்ஸ்டைன் வந்து கைது செய்யப்படுறார். அமெரிக்கால கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவருக்கு 18 மாதங்கள் சிறை தண்டனை கிடைக்குது. எதுக்காக அந்த சிறை தண்டனை என்று சொன்னா 18 வயதுக்கு குறைந்த சிறுமிகளை வந்து தவறான முறையில் பயன்படுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். எனவே அது வந்து ஒரு சாதாரண குற்றச்சாட்டு இல்லையென பாரதூரமான குற்றச்சாட்டு. இப்படிப்பட்ட குற்றங்களை செய்த ஒருத்தருடைய இளவரசர் வந்து தொடர்புகளை வைத்திருந்தார், நட்பு பேணினார் என்றது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஊடகங்கள் ஒரு பக்கம் விடவே இல்லை, போட்டு கிளி கிளி என்று கிழிச்சு எல்லா ஆதாரங்களையும் தோண்டி எடுத்து அதை எப்படி பழக முடியும், அரச குடும்பத்துக்கு அவமானம், அரச குடும்பத்துக்கு அவமானம் என்று சொல்லி போட்டு ஊடகங்கள் போட்டு கிளி கிளி என்று கிழிச்சு கொண்டிருக்குது இங்கால ஒரு பக்கம். இதுக்கிடையில வந்து 13 மாசங்கள் சிறையில இருந்துட்டு 2010ஆம் ஆண்டு எப்ஸ்டைன் வெளியில வாரார். எப்ஸ்டைன் வெளியில வந்த பிறகு அன்று என்ன செய்திருக்கணும்?
ஏதோ தெரியாதனமா முதல் பழகிட்டன், பிஸ்னஸ் என்று போன இடத்துல வந்து பழகிட்டன், இப்போ வந்து அவர் ஒரு குற்றவாளி என்று சொல்லி நீதிமன்றமே சொல்லிட்டுது, அதற்கான சிறை தண்டனை அனுபவிச்சவர். அப்போ அவரோட இனி பழக்கத்தை வந்து நிறுத்தணும், பழகக்கூடாது, பழகினா பிரச்சனை வரும் என்று சொல்லி தெரியுமா தெரியாதா? அப்படி தெரிஞ்சும் கூட 2010ஆம் ஆண்டு அவர் ஜெயிலில் இருந்து வந்தா பிறகு 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரம் இருக்குதானே, நியூயார்க்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் பார்க்னு சொல்லி இப்போ பெரிய பார்க் ஒன்று இருக்குது, மிக பிரம்மாண்டமான பார்க் ஒன்று இருக்குது. அந்த பார்க்கில் வந்து இவரும் பிரின்ஸ் ஆண்ட்ரூவும் எப்ஸ்டைனும் வந்து ஒண்டா நடந்து போயிருக்கணும். போகைக்குள்ள யாரோ போட்டோ எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த போட்டோ வந்து வெளியில வந்துட்டுது. அது அடுத்த மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கிட்டது. ஓகே, ஏற்கனவே நீங்க தெரியாதனமா பழகினீங்கன்னு சொல்றதை நாங்கள் ஒத்துக்கொள்ளலாம். இப்ப வந்து அவர் ஜெயிலுக்குள்ளிருந்து வெளியில வந்துட்டார், நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி, அவரோட உங்களுக்கு என்ன தொடர்பு வேண்டி கிடக்குன்னு சொல்லி உடனடியாக வந்து அரச குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாகி இங்க யூகே முழுக்க பெரிய பிரச்சனையாகி 2011ஆம் ஆண்டு அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த பதவி வந்து பறிக்கப்பட்டது. அதாவது வெளிநாடுகளுக்கான வியாபார தூதுவர் தானே, அந்த பதவி வந்து பறிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில சலுகைகள் வந்து பறிக்கப்பட்டது. இந்த சர்ச்சை வந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்குது. இப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போதுதான் இந்த கதைக்குள்ள வந்து திடீரென்று ஒரு புதிதாக ஒரு கரெக்டர் ஒன்று வருது, ஒரு புதிய கதாபாத்திரம் ஒன்று உருவாகுது. அலாருன்னு சொன்னா அந்த பெண்ணினுடைய பேர் வந்து வேர்ஜினியா. வேர்ஜினியா திடீரென்று ஊடகங்கள் மத்தியில வந்து பிரின்ஸ் ஆண்ட்ரூ மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைக்கிறார். என்ன குற்றச்சாட்டுன்னு சொன்னா, 2001ஆம் ஆண்டு அந்த வேர்ஜினியா அமெரிக்கால இருந்து இங்க லண்டனுக்கு வந்திருக்கிறா. அதாவது வந்து எப்ஸ்டைன் இருக்காரு தானே, எப்ஸ்டைன் வேலை வந்து நிறைய பெண்களோட பழகி அந்த பெண்களை வந்து தன்னுடைய நண்பர்களோட அனுப்புறது, கிட்டத்தட்ட ஒரு புரோக்கர் மாதிரி, சொல்லவே ஒரு மாதிரி கிடக்கு, ஒரு புரோக்கர் மாதிரியான வேலை பார்த்து வச்சுக்கார். அப்படி அதுல சிக்கப்பட்ட பெண்கள் இருக்கிறது தானே, அந்த பெண்கள்ல ஒரு ஆள் தான் இந்த வேர்ஜினியா. அப்ப வேர்ஜினியா என்ன செய்யறாருன்னு சொன்னா, பிரின்ஸ் ஆண்ட்ரூவை சந்திக்கிறதுக்காக 2001ஆம் ஆண்டு அமெரிக்கால இருந்து இங்க லண்டனுக்கு வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய பிரின்ஸ் ஆண்ட்ரூவினுடைய ஒரு நண்பருடைய பெரிய மாளிகை, அந்த மாளிகையினுடைய அட்ரஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, அட்ரஸ் எல்லாம் வேண்டாம். லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு மாளிகையில வந்து தங்கி இருக்கிறார். பிரின்ஸ் ஆண்ட்ரூ தான் அவாவை வந்து கூப்பிட்டு இருக்கிறார் 2001ஆம் ஆண்டு வேர்ஜினியாவை. அப்ப வேர்ஜினியாக்கு எத்தனை வயசு? 17 வயசு. 18 வயசு மாகையில அது பெரிய பிரச்சனை தானே, மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அப்ப வேர்ஜினியா வந்து வாக்குமூலம் கொடுக்குறா, எனக்கு 17 வயசு இருக்கும்போது என்னை வந்து இவர் தவறான முறையில் பயன்படுத்தினார், இந்த மாதிரி இந்த ஒரு வலைக்குள்ள வந்து நான் சிக்கப்பட்ட, நான் எப்ஸ்டைன் தான் என்னை அனுப்பி வச்சவர், நான் லண்டனுக்கு வந்து நான் இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நடந்தேன்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு உடைச்சோன்ன பிரச்சனை வந்து இன்னும் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சது. ஆனா பிரின்ஸ் அன்ட்ரூ வந்து எல்லா குற்றச்சாட்டுகளையும் வந்து தொடர்ந்து மறுத்து கொண்டே வந்தவர். எனக்கு வேர்ஜினியான்ற ஒரு ஆளே எனக்கு ஆரண்டே தெரியாது, நான் முன்ன பின்ன கண்டதே இல்லை, எனக்கு தெரியவே தெரியான்னு சொல்லி எல்லா குற்றச்சாட்டுகளையும் வந்து தொடர்ந்து மறுத்து கொண்டே வரார். சரி, இப்படியான ஒரு பிரச்சனையை அவர் எதிர்கொண்டிருக்கும் போது 2021ஆம் ஆண்டு அடுத்த அணுகுண்டு அவற்றை வாழ்க்கையில வந்து விழுது. என்னன்னு சொன்னா, வேர்ஜினியா இருக்கிறதா தானே, வேர்ஜினியா வந்து அமெரிக்க நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு கொண்டு போடுறா, இவருக்கு எதிராக வழக்கு கொண்டு போடுறா. அப்ப அந்த வழக்குல போயிட்டு இவர் ஒரு இளவரசர், ஒரு பிரித்தானியாவினுடைய இளவரசர் எப்படி போய் அமெரிக்காவினுடைய ஒரு நீதிமன்றத்துல போயிட்டு குற்றவாளி கூண்டுல ஏறி நிற்க முடியும்? நிற்க முடியாதுன்னு.
அப்போ இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த வழக்கை வந்து எப்படியாவது நீ வாபஸ் வாங்கு, நான் உனக்கு காசு தரேன், நாங்கள் செட்டில் ஆவோம்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு வெளியில சந்திச்சு கதைச்சு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்து 12 மில்லியன் பவுண்ட்ஸ், 12 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து செட்டில்மெண்ட்டாக கொடுத்ததாக சொல்லப்படுது. அது அடுத்த பிரச்சனை. 12 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? நீங்கள் என்ன வேலை செய்து உழைச்சினீங்களா? எல்லாம் இந்த டாக்ஸ் பேயர்ஸ் காசு தானே, பிரித்தானிய குடிமக்களோட காசு தானே என்று சொல்லி அது பெரிய பிரச்சனை. அந்த 12 மில்லியன் காசுக்கும் வந்து குயின், அப்போ குயின் இருந்தவா, குயின் வந்து தன்னுடைய பங்குக்கு 2 மில்லியன் கொடுத்ததா சொல்லப்படுது. பிறகு இப்போ அரசராக இருக்கக்கூடிய சார்ல்ஸ் எப்படியோ இருந்தாலும் அவருடைய தம்பி தானே, சொந்த தம்பி தானே, தம்பியை காப்பாற்றுறதுக்காக அவர் தன்னுடைய பங்குக்கு கொஞ்சம் காசு கொடுத்தாருன்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி வந்து 12 மில்லியன் பவுண்ட்ஸ் கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து சோர்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லி முயற்சி செய்திருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அமர்ந்து அது வந்து சர்ச்சை ஓடிக்கொண்டே இருந்தது. இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு மிகப்பெரிய திருப்பம் இந்த வருஷம் நடந்தது. 2025ஆம் ஆண்டு நடந்தது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான் சொன்னதானே வேர்ஜினியா, இந்த வேர்ஜினியா என்ன செய்யறான்னு சொன்னா தன்னுடைய வாழ்க்கை வரலாறை வந்து ஒரு புத்தகமாக எழுதி போட்டு, தன்னுடைய பயோகிராஃபியை எழுதி போட்டு சுயசரிதையை 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆஸ்திரேலியால சூசைட் பண்றா. அது அடுத்த ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருந்தது. எதற்காக அவ தற்கொலை செய்தா, என்ன நடந்தது, என்ன நடந்தது, யாராவது விரட்டினார்களா, மிரட்டினார்களா, அழுத்தம் கொடுக்கப்பட்டதா என்று சொல்லி அது பெரிய சம்பவம், பெரிய கதை. அதை இப்போ இதில் சொல்ல முடியாது, என்ன சொல்றதுக்கு நேரம் காணாது. சரி என்று இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அவ செத்துட்டா. அதுக்கு பிறகு போன மாசம் அக்டோபர் மாசம் அவ எழுதின அந்த சுயசரிதை புத்தகம் இருக்குத்தானே, அந்த புத்தகம் வந்து வெளியில விடப்படுது, புத்தகமாக பிரிண்ட் பண்ணி பொதுமக்களுக்கு விடப்படுது. அதை எடுத்து வாசித்து பார்த்தா அதில் எல்லாம் தனக்கு நடந்த எல்லா அநியாயங்கள், தான் எப்படி இதுக்குள்ளே வந்து இன்வால்வ் ஆனேன், 17 வயசுல தான் பாடசாலை மாணவியாக இருந்தேன், எப்படி இந்த வலைக்குள்ளே சிக்கப்பட்டேன், யார் யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை வந்து நாசமாக்கினது, பிரின்ஸ் அன்ட்ரூ என்ன செய்தவர், ஏது செய்தவர் சொல்லி A to Z, A to Z எல்லாமே அந்த புத்தகத்தில் எழுதி கிடந்தது. இப்போ புத்தகம் வந்தது ஒரு பிரச்சனை, வேர்ஜினியா வந்து சூசைட் பண்ணது அடுத்த பிரச்சனை. இந்த மாதிரி பல பல பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இறுகி நேற்றில் இருந்து அவருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இனிமேலும் இளவரசர் இல்லை, அவருக்கு இந்த சகல சலுகைகளும் பறிக்கப்பட்டு இப்போ யூகேல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர் எப்படி இருப்பாரோ அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார் முன்னாள் பிரின்ஸ் அண்ட்ரூ. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா கடவுளா பார்த்து ஒரு ராஜ வாழ்க்கை ஒன்றை கொடுக்கும்போது இந்த உலகத்துல கோடிக்கணக்கான பிள்ளைகள் பிறக்குது. எல்லா பிள்ளைகளும் என்ன ராயல் ஃபேமிலியா பிறக்குது? இல்லை தானே. இவையெல்லாம் பிறந்திருக்கணும், 4 பேர் குயினுக்கு பிள்ளையா பிறந்திருக்கணும், என்ன இப்படியான வேலை செய்யலாமா? எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. நேற்று வரைக்கும் இளவரசராக இருந்து போட்டு தன்னுடைய வாழ்நாளில் வந்து 65 வருடங்கள் இளவரசராக இருந்த ஒரு ஆள் வந்து இண்டையிலிருந்து சாதாரணமாக நடுத்தெருவுக்கு வந்த கதை தான் இந்த கதை. எனவே இந்த கதையை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.